நைன்டீன் ஃபிஃப்டி டூல ரிலீஸ் ஆன பராசக்தி திரைப்படத்துல குணசேகரன் கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் ஐயா அவர்கள். சிவாஜி அவர்களின் பெரியண்ணன் கதாபாத்திரத்தில் சந்திரசேகரனாக மறைந்த நடிகர் எஸ் வி சகஸ்ரநாமம் ஐயா அவர்கள். சிவாஜி அவர்களின் இரண்டாவது அண்ணன் ஞானசேகரன் கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகர் எஸ் எஸ் ராஜேந்திரன் ஐயா அவர்கள். சிவாஜி அவர்களின் தங்கை கதாபாத்திரத்தில் கல்யாணியாக மறைந்த நடிகை ஸ்ரீரஞ்சனி அம்மா அவர்கள். ஸ்ரீரஞ்சனி அவர்களின் கணவர் கதாபாத்திரத்தில் தங்கப்பனாக மறைந்த நடிகர் வெங்கட்ராமன் ஐயா அவர்கள். சிவாஜி அவர்களின் தந்தை கதாபாத்திரத்தில் மாணிக்கம் பிள்ளையாக மறைந்த நடிகர் துரைசாமி ஐயா அவர்கள். சிவாஜி அவர்களின் பெரியண்ணன் மனைவி கதாபாத்திரத்தில் சரஸ்வதியாக மறைந்த நடிகை சுசிலா அம்மா அவர்கள். சிவாஜி அவர்களின் காதலி கதாபாத்திரத்தில் விமலாவாக மறைந்த நடிகை பண்டரிபாய் அம்மா அவர்கள். நாராயண பிள்ளை கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகர் வி கே ராமசாமி ஐயா அவர்கள். வி கே ராமசாமி அவர்களின் மனைவியாக காந்தாவாக மறைந்த நடிகை டி பி முத்துலட்சுமி அம்மா அவர்கள். ரவுடி கதாபாத்திரத்தில் வேணுவாக மறைந்த நடிகர் டி கே ராமச்சந்திரன் ஐயா அவர்கள். பூஜாரி கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகர் கே பி காமாட்சி ஐயா அவர்கள். பழ வியாபாரி கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகை அங்கமுத்து அம்மா அவர்கள். சிறப்பு தோற்றத்தில் நடனமாடுபவராக நடிகை குமாரி கமலா அம்மா அவர்கள். ஜட்ஜ் கதாபாத்திரத்தில் மறைந்த கண்ணதாசன் ஐயா அவர்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. யாரெல்லாம் இந்த படம் பார்த்துருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. Thank you.